இந்த கால்வாய் வந்து நினைக்கிற மாதிரி இல்லை, சரியான ஆழமாம் ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. நான் எங்கேயுமே இந்த தொடுவாய் அப்படி பார்த்ததில்லை. இப்பதான் இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாறைகள் இருக்கு பாருங்க. நாங்கள் வந்து பார்த்து அவதானமா தான் போகணும். ஏனண்டா ஒரு சிக்கலுக்குரிய இடம் தான் இது. குறிப்பிட்ட தூரம் எவ்வளவு தூரம் போயிடும்ன்றதை பார்ப்போம். அதுக்கு மேல போவாட்டி நான் திருப்பி வந்துடுவேன். இந்த பாலம் மாதிரி பாருங்க, தண்ணி போகுது, உள்ள இறங்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆழமான ஒரு பகுதி. பார்க்கறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அழகா இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு இடம் தான் சொல்லணும். இதை நாங்க தலைமன்னார்ல பார்த்தா அந்த ராமர் பாலத்தினுடைய ஒரு அப்படியான அமைப்பு இங்க இருக்குது. உள்ளுக்குள்ள இறங்கி குளிக்கணுமெண்டோ இல்லாட்டி ஃபன் பண்ணணுமெண்டோ நினைக்காதீங்க. சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா முல்லைத்தீவு மாவட்டம் நாயார் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முல்லைத்தீவு மாவட்டம் நாயார் என்ற பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த கடல்ல இருந்து வருகின்ற நீர் வந்து அலைகளின் ஊடாக இப்படியே கடத்தப்பட்டு சிறுகடல் வழியாக இந்த பகுதியில அப்படியே போகுது. ஒரு பெரிய பாலம் மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு ராமர் பாலம், தலைமன்னார் இருக்க ராமர் பாலம் மாதிரி போய் அங்க அந்த பிரதான வீதியோட வந்து அது வந்து சங்கமிக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இயற்கையோட சார்ந்த இடத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். முக்கியமா வந்து இதுலயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய பாலம் மாதிரி நேரா தொங்கல் வரைக்கும் ஒரு 500 மீட்டர் தூரம் வரைக்கும் போகுது பாருங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும். எல்லா புதுமைகளையும் பார்க்க போறோம். வித்தியாசமான ஒரு இடமா இருக்குது உண்மையாலுமே. காணொலியை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட சொந்தங்களுக்கும் வந்து என்னுடைய காணொலியை ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கோம். சரி, ஓகே, இப்ப வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னு சொன்னா இதான் அந்த முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அந்த நாயாறு கடற்கரை. அதாவது இந்த கடல்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அலை அடிச்சு அப்படியே இந்த அலை வந்து இப்படியே வந்து ஒரு கால்வாய் மாதிரி போய் அப்படியே அங்கால ஒரு சிறுகடல் தொகுதியா அப்படியே பறந்து விரிஞ்சு போகுது இந்த கடல். அங்கால ஒரு தொங்கல்ல ஒரு பாலம் ஒன்று தெரியுது பாருங்க. அந்த பாலத்தை நான் உங்களுக்கு அந்த பக்கமும் போய் எடுத்து காட்டுறேன். அந்த பாலத்துக்கு அங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே இந்த சிறுகடல் வந்து பறந்து விரிஞ்சு பெரிய அளவுல போய் கொண்டிருக்குது. ஆனா இதுல என்ன ஒரு அதிசயமான விஷயம்டா, இந்த அலையின் ஊடாக, இந்த கடற்கரையிலிருந்து வர இந்த அலையின் ஊடாக அடித்து வரப்படுகின்ற அந்த நீரானது இந்த கால்வாயின் ஊடாக இப்படியே போகுது. இந்த கால்வாய் வந்து நினைக்கிற மாதிரி இல்லை, சரியான ஆழமாம். இதுக்குள்ள வந்து நிறைய உயிர்களும் பறி போயிருக்குன்னு சொல்றாங்க. என்ன விஷயம் தெரியாத இதுக்குள்ள போய் குளிக்க போய் இதுக்குள்ள வந்து நிறைய பேரோட உயிர்களும் வந்து பறி போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ஆக கிட்ட கொண்டே உங்களுக்கு காட்டை காட்டியும் ஒரு கரையா இருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சரியான ஆழம், நினைக்கிற மாதிரி இல்ல. விஷயம் தெரியாதாக்கள் இதுக்குள்ள இறங்கிடாதீங்க. அப்படியே போய் அப்படியே அந்த பாலத்தினூடாக அப்படியே போய் அந்த கடல் வந்து அங்கால பறந்து விரிஞ்சு போகுது. அந்த சிறுகடல் தொகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. நான் எங்கேயுமே இந்த தொடுவாய் அப்படி பார்த்ததில்லை. இப்பதான் முதல் முறையா நான் முல்லைத்தீவுலான்னு பாக்குறேன்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாறைகள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பாறைகள் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்காண்டு. இந்த கடற்கரை முழுவதும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாறைகள் தான். இந்த இடங்கள்ல பார்த்து கொண்டு போய்க்குள்ள ஓரளவுக்கு காலை வச்சு நடந்து கொண்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சில இடங்கள்ல புதைக்குமன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்து அவதானமா தான் போகணும். ஏனண்டா ஒரு சிக்கலுக்குரிய இடம் தான் இது. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பாறைகள்லாம் இந்த பாறை கங்கால காலை வச்சா இழுத்து கொண்டு போயிடும். ஏனண்டா அந்த அளவுக்கு ஆழமான கடற்பரப்பு இது. உங்களுக்கு பார்க்க தெரியும். ஒரு குறிப்பிட்ட தூரம் நான் உங்களுக்கு ஓரளவுக்கு காட்டுறேன். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாருங்க, இந்த பாலம் மாதிரி பாருங்க, தண்ணி போகுது, உள்ள இறங்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆழமான ஒரு பகுதி. இந்த அலையும் வந்து நினைக்கிற மாதிரி இல்லை, பெரிய அலை. பாக்குறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அழகா இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு இடம் தான் சொல்லணும். இதை பாருங்களேன், உண்மையாலுமே எப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லையா? பாருங்க, அந்த அலை அடிச்சு அப்படி அந்த அலையினூடாக வருகின்ற தண்ணி பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு நான் மெதுவா காட்டி கொண்டு போறேன் பாருங்க எப்படி வருதுன்னு. முடிஞ்ச அளவுக்கு இந்த பாலம் வரைக்கும் கொண்டு இதால நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பகுதிகளில் வந்து இறங்கக்கூடாது. ஏனெண்டா இந்த பகுதியில வந்து சரியான ஆழம் கூடின பகுதி. நீங்க ஒரு கரையாவே வந்து பார்த்து கொண்டு போங்க. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா ஒரு கரையா பார்த்துட்டு போயிருங்க. உள்ளுக்குள்ள இறங்கி குளிக்கணுமெண்டோ இல்லாட்டி ஃபன் பண்ணணுமெண்டோ நினைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் விளையாட்டுகள் இல்லை. வித்தியாசமான பறவைகள் வந்து பாருங்க இருக்குது இந்த சைட்ல வந்து கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேற வேற இடங்கள்ல தீவுகள்ல இருந்து வந்து கூடுதலா வித்தியாசமான வித்தியாசமான பறவைகள் எல்லாம் இருக்குது. நேவியில போட்டும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சைட்ல இப்ப தெரியுது, அந்த பகுதியில வந்து நேவிக்காராக போட்டும் இருக்குது.
பார்க்க உங்களுக்கு தெரியுது. மக்கள் வந்து யாராவது ஆபத்துல இருந்தா அவன் வந்து உடனே வந்து வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரி ரெண்டு நேவிர போட்டு மேல நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒரு மணல் மேடு மாதிரி அப்படியே நேரா அந்த தொங்கல்ல தெரிகிற அந்த பாலம் வரைக்கும் இந்த மணல் பாதை வந்து போகுது. இடையில நாங்க வந்து தண்ணியை கடந்து கடந்து தான் அந்த பிரதான அந்த பாதையில இருக்கிற அந்த பாலத்துக்கு வந்து போக வேண்டியிருக்கும். குறிப்பிட்ட தூரம் எவ்வளவு தூரம் போயிடும்ன்றதை பார்ப்போம். அதுக்கு மேல போகாட்டி நான் திருப்பி வந்துடுவேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த தீவு போகுது. கிட்டத்தட்ட நாங்கள் தலைமன்னார்ல பார்த்தா அந்த ராமர் பாலத்தினுடைய ஒரு அப்படியான அமைப்பு இங்கே இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியும். ரெண்டு பக்கம் சிறுகடல் தொகுதி இருக்குது, நடுவுல ஒரு பாதை ஒன்று பிரதானமா போகுது. அதே அமைப்புல தான் இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். வாங்க. ரெண்டு பக்கமுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடல் தொகுதி, சிறுகடல் தொகுதி தான். இங்காலயம் சிறுகடல் தான், அங்காலயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிறுகடல் தான். அப்படியே நடுவுல ஒரு பாதை மாதிரி ஒன்று போகுது. அதாவது வந்து நாங்க தலைமன்னார்ல பார்த்தா அந்த ராமர் பாலத்தினுடைய ஒரு அமைப்புல தான் இந்த பாதை வந்து போய் கொண்டிருக்குது. உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பகுதி வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு பகுதியா தான் இருக்குது. இதோட வந்து தண்ணி வந்து இங்கால பிரிஞ்சு போகுது. பார்க்க உங்களுக்கு தெரியும். அங்கால ஒரு மணல் திட்டம் ஒன்று இருக்குது. ஆனா இதுக்கால போகலாம்னு தான் நினைக்கிறேன். இதுக்கும் நாங்கள் முயற்சி செய்து பார்ப்போம். உங்களுக்காக ஒரு சிறு முயற்சியை எடுத்து பார்க்குறேன். ஏன்னா இதுல வந்து மண் தெரிகிறதுனால நான் நினைக்கிறேன் பயப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இல்லை, மணல் வந்து தெரியுது பாருங்க. ஆனா ஆளை பாருங்க, அந்த மண் தெரிகிற இந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா சொன்னா கடும் ஆழமா இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு ஆழம் உண்டு, இந்த முழங்கால் வரைக்கும் தண்ணி வந்துட்டு. இந்த பச்சையா இருக்கிற பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஆழமா தான் இருக்குது பாருங்க. அதுல வெள்ளை வெள்ளையா மணல் மாதிரி இருக்கிற பகுதி தான் வந்து கொஞ்சம் ஆழம் குறைஞ்ச பகுதியா இருக்குது. நாங்க இந்த பகுதிக்கு வரைகளே இந்த அண்ணாக்களங்களை சொல்லிவிட்ட வேலை என்னன்னு சொன்னா, கடற்கரையில நின்றவேல் பார்த்து போங்க தம்பி, சில இடங்கள் வந்து புதைச்சி உள்ள இறக்கிடுமாண்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் பார்த்து போக வேண்டி இருக்குது. சில இடங்களை காட்டுனா முழுமையா காட்டணும்ன்ற ஒரு ஆர்வம் தான். பாதியிலேயே காட்டினா உங்களுக்கு வந்து விளங்காது தானே. அதனால சில பகுதிகளை வந்து நாங்கள் வந்து முழுமையா காட்டினா உங்களுக்கு வந்து உண்மையாலுமே அது பிரயோஜனமா இருக்கும்னு தான் நினைக்கிறோம். இந்த மாதிரி இப்ப இந்த பாதையால வரக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால அந்த பச்சையா தெரிஞ்ச பக்கத்தால வராங்க, அதுல கொஞ்சம் ஆழம் கூட பாத்தீங்கன்னா தெரியும். அடுத்த ஒரு சின்ன திடைக்கு வந்துட்டான் மணல் தீ கொண்டுக்கு. இந்தா இதுல வந்து பாருங்க எவ்வளவு சிப்பிகள் இருக்குன்னு சொல்லி, உண்மையான சிப்பிகள் இருக்குது.
அப்படியே இந்த பாதை வந்து அங்க அந்த பாலம் வரைக்கும் போகுது. ஆனா அப்படியே தண்ணி இடையில இடையில தண்ணியை கடந்து கடந்துதான் நாங்க போக வேண்டியது. பாருங்க, இந்த நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பிரதான வீதி வரைக்கும் இந்த பாதை போகுது. இந்த இரண்டு பக்கங்களும் அலை அடிச்சு அடிச்சு இந்த மணல் மேடுகள் வந்து வந்திருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும்டா, இப்படியே போகுதுடா. இப்படியே நான் கனவுல இறங்க விரும்பல, குறிப்பிட்ட தூரத்தோட நான் போயிடுவேன். பாருங்க, இப்படியே போகுதுண்டா, இப்படியே போகுது. இந்த மணல் தான் இந்தா பார்க்க தெரியும், இது மணல் மேடு தான். இந்தா அங்கால பாருங்க, தண்ணி கொஞ்சம் கடும் பச்சையா இருக்குது. அது மாதிரி இங்காலையும் கடும் பச்சையா இருக்கு பாருங்க. ஆனா இதுல வந்து வெள்ளையா மணல் தெரியுது பாருங்க. இந்தா அங்கால இங்கால புதைக்குது. இங்கே கால் வந்து சரியா எனக்கு புதைக்குது. அங்கால ஆபத்தான இடம். அப்படியே இந்த மணல் வந்து அப்படியே போய் அப்படியே போகுது. அந்த அங்கால அப்படியே போகுது, அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே போய் உங்க அந்த பிரதான அந்த பாதை வரைக்கும் போகுது. ஆனா இதோட நாங்கள் வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்வோம். முக்கியமா வந்து அந்த பக்கத்தாலையும் அந்த பாலத்துல இருந்து அங்கால அந்த சிறுகடல் தொகுதியோட சேர்த்து அந்த பாலத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போவோம். இப்போ அதையும் நாங்கள் பார்த்துட்டு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். இதுல இருந்து பாருங்க, அந்த நேவியில படகு விட்டுருக்கணும் பாருங்க. நேவியில படகும் மற்ற இரண்டு படகுகளும் இருக்குது. அதில் நேவி ஆக்களும் இருக்கிறீனா ஆக்களை வந்து ஏதாவது சிக்கல்னு சொன்னால் உடனே வந்து தூக்குறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடியாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் அந்த பக்கத்தால போய் அந்த பிரதான பாதையினுடைய பாலத்தோட சேர்த்து அங்கால போகின்ற அந்த சிறுகடல் தொகுதியை பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த பாலத்துக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே நிற்கிறது வந்து பாலத்தடியெல்லாம் நிற்கிறோம். பார்க்க உங்களுக்கு தெரியும். கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. அந்த மணல் திட்டு மாதிரியான அந்த பாதை வந்து இந்த பிரதான வீதி வரைக்கும் வருது. ஆனால் நாங்கள் இடையில தண்ணி இருக்குது, கொஞ்சம் கடந்து கடந்து தான் வர வேண்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாருங்க. அதான் நாங்கள் இப்போ நின்று வந்த அந்த இடம், நாங்கள் நடந்து வந்த அந்த பாதையும் அதுதான். அப்படியே அந்த பாதை வந்து இப்படியே வருது பாருங்க. இப்படியே வந்து இந்த பாலத்தோட வந்து இணையுது. ஆனால் தண்ணிக்கால கொஞ்சம் நாங்கள் பார்த்து பார்த்து தான் வரணும், கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இதான் அந்த பாலம், பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாயாறு பாலம். இந்த பாலத்தை தான் சொல்றது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய முக்கியமான ஒரு பாலம், நாயாற்று பாலம்னு சொல்றது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த பாலத்துக்கு கீழே வந்து தண்ணி வந்து சரியான ஆழமா பாருங்க, இந்த அளவுக்கு கடும் ஆழம் இது இந்த துண்டு. அப்படியே இங்கால அப்படியே இந்த சிறுகடல் போகுது அப்படியே பாருங்க. இதுல போட் போட்டிருக்காங்க, பாலத்தின் இரு மருங்கிலும் நின்று மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு போட் ஒன்று போட்டிருக்காங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் சொல்லிட்டு போகிறார், இதில் யானை நிற்கிதுன்னு சொல்லி. இந்த பகுதியில் கூடுதலாக வந்து யானைகள் வந்து க்ரோஸ் பண்ணுறது கூட.
பாத்தீங்கன்னா சிறுகடல் பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே பறந்து விரிஞ்சு இப்படியே போகுது. தொங்கல் வரைக்கும் இந்த சிறுகடல் வந்து அப்படியே போகுது. சரி உறவுகளே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நாயாறு பகுதியினுடைய நீங்க பார்த்த இந்த பகுதியினுடைய ஒரு முழுமையான அமைப்பா இருக்குது. மறக்காம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய சப்போர்ட் ஒன்று தாங்க. மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.